உலமாக்களே, பள்ளிவாயல் தலைவர்களே, ஹாஃபில்மார்களே, அவருடைய பெற்றோர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த நிகழ்வு எண்ணிக்கையில் சிறியதாக இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று மஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லாஹ் யத்லூன ஃபீஹி கிதாபல்லாஹ் வயததாரசூனஹு ஃபீமா பைனஹும் இல்லா நஸலத் அலைஹிமுஸ் சக்கீனா. ஒரு கூட்டம் அல்லாஹ்வுடைய மாளிகையில் ஒன்று கூடி அல் குர்ஆனை ஓதி அதனை அவர்கள் தங்களுக்கு மத்தியிலே கற்றுக்கொள்வார்களாக இருந்தால் அந்த இடத்திலே அல்லாஹ்வுடைய சக்கீனத் என்கின்ற அமைதி இறங்குகிறது. வகஷியத்துஹுமுர் ரஹ்மா, அல்லாஹ்வுடைய அருள் அவர்களை சூழ்ந்து கொள்கிறது. வஹஃபத்ஹுமுல் மலாயிகா, மலக்குமார்கள் அந்த இடத்திலே பிரசன்னமாயிருக்கிறார்கள். வதக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இந்தா, அந்த சபையை பற்றி அல்லாஹு தாலா அவனிடத்திலே இருக்கின்ற மலக்குமார்களிடத்திலே பெருமையாக பேசுகிறார். அந்த வகையில் அல் குர்ஆனுடைய மஜ்லிஸ், அல் குர்ஆனை கற்று ஓதி அதனை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகின்ற மனிதர்களை கொண்டாடுகின்ற மஜ்லிஸ் என்ற வகையில் நிச்சயமாக இந்த சபைக்கு அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறது. அல்லாஹ் தாலா இந்த சிறிய சபையை அவனிடத்தில் இருக்கின்ற உயர்ந்த சபையிலே பெருமை பாராட்டி பேசிக் கொண்டிருக்கின்றார். அன்புக்குரிய சகோதரர்களே, உண்மையில் இது ஊர் சேர்ந்து கொண்டாட வேண்டிய ஒரு நிகழ்வு. காரணம், அல் குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்மார்கள் அவர்கள் சாதாரணமான மனிதர்கள் அல்ல, அல்லாஹ்வுடைய பார்வையில் உயர்ந்தவர்கள். அஷ்ராஃபு உம்மத்தி ஹமலத்துல் குர்ஆன், என்னுடைய உம்மத்தில் மிகச்சிறந்த மனிதர்கள் அல் குர்ஆனை மனனமிட்டவர்கள், அதனை தன்னுடைய உள்ளத்திலே சுமந்தவர்கள். ஏன் அல்லாஹ் அவர்களுக்கு அந்த உயர்வை, அந்த சிறப்பை கொடுத்திருக்கின்றான் என்றால், மறுமை நாள் வரைக்கும் குர்ஆனை பாதுகாக்கின்ற பொறுப்பை அல்லாஹ் அவன் எடுத்திருக்கிறான். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னல் குர்ஆன் வ இன்னா லஹு லஹாஃபிலூன். அல் குர்ஆனை நாங்கள் தான் இறக்கினோம், அதனை நாங்கள் தான் பாதுகாப்போம் என்று அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற வழிமுறைகளில் ஒன்று இத்தகைய ஹாஃபில்மார்கள். நண்பர் பிஷ்ரின் சொன்னதை போன்று அல்லாஹ் அல் குர்ஆனை பாதுகாப்பதற்காக பல வழிகளை அவன் தெரிவு செய்திருக்கிறான். அந்த வழிகளில் ஒன்று மனிதர்களுடைய உள்ளங்களிலே குர்ஆன் பாதுகாக்கப்படுகிறது. அத்தகைய உள்ளங்களாக இந்த உள்ளங்களை அல்லாஹ் தெரிவு செய்திருக்கிறான். 600 பக்கங்களை மனனமிடுவது என்பது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல.
சிறிய சூறாக்களை கூட மனநமிடுவதற்கு நாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது எங்களுடைய பிள்ளைகள் அவர்கள் உலக பாடசாலை கல்வியையும் ஒரே நேரத்திலே கற்றுக்கொண்டு குர்ஆனை மனநமிட்டிருக்கின்றார்கள் என்றால் இது இந்த ஊர் சேர்ந்து கொண்டாடி இருக்க வேண்டிய ஒரு பெரும் நிகழ்வாக இருந்திருக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இடத்தில் இந்த ஹாஃபில்கள் அல்லாஹ்விடத்தில் எப்படி உயர்ந்தவர்களோ அதே போன்று அவர்களுடைய பெற்றோர்களும் உயர்ந்தவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் அல் குர்ஆனை கற்று அதனை அல் குர்ஆனை கற்று யார் தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிறார்களோ அவர்களுடைய பெற்றோர்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையில் தங்கத்தாலான கிரீடங்களை அணிவிப்பான். தௌஉஹு மிஸ்லு தௌஇ ஷம்ஸ், அதனுடைய பிரகாசம் சூரியனுடைய பிரகாசத்தை போன்றிருக்கும் என்று சொல்லிவிட்டு, ஃபமா பாலு மன் யஃஅலு பிஹி, அவருடைய பெற்றோர்களுக்கு இப்படியான ஒரு கிரீடம் அணிவிக்கப்படுமாக இருந்தால், அவருடைய பெற்றோர்களுடைய மகத்துவம் இப்படி இருக்குமாக இருந்தால், அதனை கற்று தன் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகின்ற மனிதர்களுடைய மகத்துவம் எப்படி இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார். அந்த வகையில் அல் குர்ஆனோடு யாரெல்லாம் தொடர்புபடுகிறார்களோ அவர்கள் உயர்ந்தவர்கள், மகத்துவமிக்கவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன லில்லாஹி அஹ்லீன், அல்லாஹ்வுக்கு குடும்ப உறவுகள் இருக்கிறார்கள், அல்லாஹ்வுக்கென்ற உறவினர்கள் இருக்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், மன்ஹும் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, யார் அந்த அல்லாஹ்வினுடைய உறவினர்கள் என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஹ்லுல் குர்ஆனி வ காஸத்து, அல் குர்ஆனை சுமக்கின்ற மனிதர்கள், அல் குர்ஆனுக்காக உழைக்கின்ற மனிதர்கள், அல் குர்ஆனுடைய உறவினர்கள். அப்படி என்றால் குர்ஆனை ஹிஃப்ஸ் செய்பவர்கள் மாத்திரமல்ல, அந்த குர்ஆனை ஹிஃப்ஸ் செய்வதற்கு உதவியாக இருக்கின்றவர்கள், அதனுடைய உஸ்தாதுமார்கள், அவருடைய பெற்றோர்கள், அவர்களுக்காக ஒத்துழைப்பு வழங்குகின்றவர்கள் எல்லோரும் சேர்ந்து அஹ்லுல் குர்ஆன் வ காஸத்துஹு, அல் குர்ஆனுடைய மிகவும் நெருக்கமானவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமான உறவினர்களாக அல்லாஹ் அந்த குர்ஆனை சுமந்தவர்கள், குர்ஆனுக்காக உழைப்பவர்களை அவன் பிரகடனப்படுத்தி இருக்கின்றான் என்றால், ஏன் குர்ஆன் தான் எங்களுடைய வாழ்வின் வழிகாட்டி. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இன்று தாருல் ஹக் லி தஹ்ஃபீதுல் குர்ஆனில் கரீம் என்ற இந்த நிறுவனம் உண்மையில் ஒரு பெரும் சமூகத்துக்கான ஒரு பெரும் பங்கை வகித்துக் கொண்டிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறது. அதுதான் குர்ஆனிய மனிதர்களை உருவாக்குகின்ற ஒரு பெரும் பொறுப்பை அது சுமந்திருக்கிறது. நாம் வாழுகின்ற காலம் நெருக்கடி நிறைந்த காலம். எல்லா வகையிலும் பயங்கரமான கிரைசிஸ் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அது எக்கனாமிக் கிரைசிஸ் மாத்திரமல்ல, மோரல் கிரைசிஸ். நாம் இன்று எதிர்நோக்குகின்ற கிரைசிஸ் நெருக்கடிகளிலே மிகப்பெரிய நெருக்கடி, பொருளாதார நெருக்கடியை விட பயங்கரமான நெருக்கடி இந்த மோரல் கிரைசிஸ், பண்பாட்டு நெருக்கடி. பயங்கரமான ஒரு ஆன்மீக வீழ்ச்சியை நோக்கி இந்த உலகம் சென்று கொண்டிருக்கிறது. செக்யூலரிசத்தை நோக்கி உலகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. சடவாதத்தை நோக்கி உலகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இத்தகைய சூழலில் இந்த உம்மத் சீரடைய வேண்டுமாக இருந்தால் இமாம் மாலிக் அவர்கள் சொன்னார்கள், இன்னஹு லன் யஸ்லுஹ ஆஹிரு ஹாதிஹில் உம்மத்தி இல்லா பிமா சலுஹ பிஹி அவ்வலுஹா. இந்த உம்மத்தினுடைய கடைசி உம்மத்தை, மனிதர்களை நாம் சீரான வழிக்கு கொண்டு வருவதற்கு இருக்கிற ஒரே ஒரு வழி இதனுடைய ஆரம்ப உம்மத் சீர்திருந்திய வழிதான், அதுதான் குர்ஆன். இந்த குர்ஆனின் மூலம் ஆரம்ப சமூகம் எப்படி ஒரு உயர்ந்த உம்மத்தாக வந்ததோ அதே போன்று இந்த உம்மத்தையும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் அது குர்ஆனினால் மாத்திரம்தான் முடியும் என்று இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார். எனவே இன்று எல்லோரும் உலமாக்கள் சொல்லுகின்ற விடயம், இந்த உம்மத் இழந்த மாட்சிமையை மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், இந்த உம்மத் இழந்த அதிகாரத்தை மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஒரே ஒரு வழி, பேக் டு the குர்ஆன். குர்ஆனை நோக்கி நாம் மீண்டும் வர வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் நாம் எல்லோரும் சேர்ந்து குர்ஆனுக்காக உழைக்க வேண்டிய ஒரு பெரும் பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. ஏன் இந்த இடத்திற்கு இந்த முஸ்லிம் உம்மத் வந்து சேர்ந்திருக்கிறது என்றால், திட்டமிட்ட அடிப்படையில் 1890களிலே சியோனிஸ்டுகள் எப்படி இந்த உலகத்தில் முஸ்லிம்களை பின்னடைவுக்கு கொண்டு வரலாம் என்பதை பற்றி ஒரு மாநாடு வைத்த பொழுது சுவிட்சர்லாந்திலே அங்கு ஒரு திட்டம் பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டரினால் முன்வைக்கப்பட்டது. அவர் சொன்னார், குர்ஆன் பிரதியை கையிலே எடுத்து சொன்னார், இந்த குர்ஆன் முஸ்லிம்களுக்கு மத்தியில் உயிர் வாழும் காலமெல்லாம் நீங்கள் அவர்களை எதுவுமே செய்ய முடியாது. அன்றிலிருந்து குர்ஆனை விட்டும் எங்களை தூரமாக்குவதற்கான பாரிய முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. அதிலே அவர்கள் வெற்றி பெற்றார். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே நாம் மீண்டும் குர்ஆனை நோக்கி செல்ல வேண்டிய கட்டாய தேவை எங்களுக்கு இருக்கிறது. பாருங்கள், எந்த அளவுக்கு நாம் குர்ஆனை விட்டும் தூரமாக இருக்கிறோம் என்றால், பள்ளி வாயில்களில் கூட நாம் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி வைக்க வேண்டுமாக இருந்தால் ஃபிக்ஹ் வகுப்புகளை ஆரம்பிப்பதை பற்றித்தான் நாம் பேசுகிறோம். நோன்பு காலத்தில் ஒரு பயான் வைப்போம் என்றால் ஃபிக்ஹ் வகுப்புகளை நாம் வைப்போம். பள்ளி வாயில்களிலே நாம் பயான் வைப்போம் என்றால் நாம் ஹதீஸ் வகுப்புகளை வைப்போம். குர்ஆனை படிப்பதை பற்றி நாம் எப்பொழுது சிந்தித்திருக்கிறோம்? குர்ஆனிய தஃப்சீர்களை நாம் படிப்போம், குர்ஆன் தஃப்சீர் வகுப்புகளை நாம் நடத்துவோம் என்பதை பற்றி பள்ளி வாயில்களில் கூட சிந்திக்க முடியாத அளவுக்கு நாம் குர்ஆனை விட்டும் தூரப்படுத்தப்பட்டிருக்கின்றோம் என்கின்ற கசப்பான உண்மையை நாம் சொல்லி ஆக வேண்டும். அந்த வகையில் தாருல் ஹக் லி தஹ்ஃபீதுல் குர்ஆனில் கரீம் அதற்கு ஒரு பெரும் பொறுப்பு இருக்கிறது. அந்த வகையில் என்னுடைய சில ஆலோசனைகளை மட்டும் மிகச் சுருக்கமாக சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். இது ஒரு பெரிய ஒரு ப்ரொஜெக்டாக நான் இதை பார்க்கின்றேன். நான் நினைக்கின்றேன் மில்லியன் கணக்கான ரூபாய்கள் இதற்காக முதலீடு செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த பாரிய முதலீடு வெறுமனே குர்ஆனை மனனமிடுகின்ற ஹாவில்களை மாத்திரம் உருவாக்குவதோடு மட்டுப்படுத்தப்படாமல் இது இலங்கையிலே உருவாக்கப்படுகின்ற முதலாவது குர்ஆன் அகாடமியாக இது மாற வேண்டும். தாருல் ஹக் லி தஹ்ஃபீதுல் குர்ஆனில் கரீம் என்பது தாருல் ஹக் குர்ஆன் அகாடமியாக அல்லது ஃபேக்கல்டி ஆஃப் ரிவீல் நாலேஜ் என்று அதற்கு பெயர் சூட்டப்பட்டு அது மலேசியா பல்கலைக்கழகத்திலே இருக்கிறது, IIUM இருக்கிறது, இஸ்லாமிக் ரிவீல் நாலேஜ் ஃபேக்கல்டி என்று. அப்படியான ஃபேக்கல்டிஸோடு இது டைஅப் பண்ணப்படுமாக இருந்தால் நிறைய திட்டங்களை நாம் முன்னெடுக்க முடியுமாக இருக்கும். ஏனென்றால் குர்ஆனுக்குரிய கடமைகளை சரியாக செய்வதற்கு முதலாவது கடமை குர்ஆனை நாம் ஓத பழக்குவது. எங்களுடைய இந்த அகாடமி முழு அக்கறை பெற்றுக்குமான அல்லது முழு பிரதேசத்துக்கும் குர்ஆனை ஓதுகின்ற மனிதர்களை உருவாக்குகின்ற பணியை இது செய்ய வேண்டும். அதற்கென்று ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்க வேண்டும். ஏனென்றால் குர்ஆனை ஓதத் தெரியாத ஒரு பரம்பரை உருவாகிவிட்டது. எனவே அடல்ட்ஸ், சிறுவர்கள், டாட்லர்ஸ் தொடக்கம் அடல்ட்ஸ் வரைக்கும், சிறுவர்கள் தொடக்கம் பெரியவர்கள் வரைக்கும் குர்ஆனை ஓதுவதற்கு என்னென்ன வழிகளிலெல்லாம் தாருல் ஹக் லி தஹ்ஃபீதுல் குர்ஆன் அல்லது தாருல் ஹக் அகாடமி முன்னெடுக்க முடியுமோ அத்தனை வழிகளிலும் அதனை முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பு தாருல் ஹக்குக்கு இருக்கிறது. இரண்டாவது, குர்ஆனை ஓதுவதோடு குர்ஆனை மனனமிடுகின்ற இந்த பணி, உண்மையில் குர்ஆனை மனனமிடுவது சில எக்ஸ்ட்ரா ஆர்டினரி மாணவர்கள் இருப்பார்கள், அவர்கள் 30 ஜுசுவையும் பாடமாக்கி விட்டு செல்லலாம். ஆனால் அக்கறை பற்றில் எல்லா வீட்டிலும் குர்ஆனை பாடமாக்குகின்ற மரணமாக்குகின்ற ஒரு கல்ச்சர் தாருல் ஹக்கினால் உருவாக்கப்பட வேண்டும்.
எனவே அவர்கள் எக்ஸ்டர்னல் ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பார்கள் அல்லது பகுதி நேர மாணவர்களாக இருப்பார்கள். சில மாணவர்கள் அங்கே வந்து மனநமிடுவார்கள். சில மாணவர்களுக்கு நாங்கள் டாஸ்கை கொடுக்கலாம், கொடுத்து அங்கே வந்து அவர்கள் பாடமாக்கியதை ஒப்புவித்து விட்டு செல்லலாம். ஏதோ ஒரு அடிப்படையில் குறைந்தபட்சம் ஒரு ஜுசுவையாவது அக்கரைப்பற்றில் இருக்கின்ற 14,000 குடும்பங்களில் உள்ள பிள்ளைகள் மனநமிட்டிருக்க வேண்டும். அதற்கு தாருல் ஹக் ஒரு கலங்கரை விளக்காக மாற வேண்டும் என்பது எங்களுடைய இன்னொரு ஒரு ஆசை. மூன்றாவது, குரானை ஓதுவதும் மனநமிடுவது மாத்திரமல்ல குரானுக்குரிய கடமை. குரானை நாம் படிக்க வேண்டும். குரானை அல்லாஹ் மனிதர்கள் அல்லாஹ் செய்த அருள்களை சூரத்து ரஹ்மான் பட்டியலிடுகிறது. அர் ரஹ்மான் அல்லமல் குரான் ஹலக்கல் இன்சான். அல்லாஹ் ரஹ்மான் அவன் குரானை கற்றுக் கொடுத்தான், மனிதனை படைத்தான். அந்த ஓர்டரை பாருங்கள். ஓர்டர் எப்படி வந்திருக்க வேண்டும்? அல்லாஹ் ரஹ்மான் அருளாளன், அவனுடைய அருளின் வெளிப்பாடு மனிதர்களை படைத்தான், அவன் குரானை கற்றுக் கொடுத்தான், அப்படித்தான் சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ் அதை மாற்றி சொல்லுகிறான். ரஹ்மான் அவன் அருளாளன், குரானை கற்றுக் கொடுத்தான், மனிதனை படைத்தான். அதிலே குரானை மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துவதற்காக அவன் படைக்கப்பட்டதற்கு முன்பு குரானை கற்றுக் கொடுத்தான் என்பதை அல்லாஹ் குரானிலே சொல்லுவதன் மூலம் குரானை கற்றுக்கொள்ள வேண்டியதன் அவசியம் வலியுறுத்தப்படுகிறது. குரான் எங்களிடத்திலே சொல்லுகிறது, கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க முபாரக்குன் லியத்தப்பரு ஆயாத்திஹி வலியத்தக்கர உலுல் அர்பாப். இந்த குரானை நாம் இறக்கியது நீங்கள் வெறுமனை ஓதுவதற்காக மட்டுமல்ல, அதனுடைய வசனங்களை படிக்க வேண்டும் என்பதற்காக, சிந்திக்க வேண்டும் என்பதற்காக. தாருல் ஹக் அதற்கு கட்டாயம் வழிவகுக்க வேண்டும், கட்டாயம் அதற்குரிய ஒரு ப்ரொஜெக்டை முன்னெடுக்க வேண்டும். அதற்கு ஒரு டிபார்ட்மெண்ட், குரான் அண்டர்ஸ்டாண்ட் குரான் என்ற ஒரு டிபார்ட்மெண்ட் கட்டாயம் தாருல் ஹக்கிலே இருக்க வேண்டும். இது ஒரு மாஸ் ப்ரொஜெக்ட் என்பதனால் தான் அதனை சொல்கிறேன். குரானிக் அரபிக் 200 hours, 200 மணித்தியாலங்கள் படித்தால் குரானை விளங்க முடியுமான கோர்ஸ் இப்பொழுது வந்திருக்கிறது. 500 பேசிக் வேர்ட்ஸ், 500 அடிப்படை சொற்கள் இருக்கின்றன. அதனை படித்தால் 75% குரானை விளங்க முடியும் என்று ஒரு லண்டனிலே இருக்கின்ற அல் யக்கீன் இன்ஸ்டிடியூட் புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படியான கோர்ஸ்கள் தாருல் ஹக்கிலே கட்டாயம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். குரானை விளங்குகின்ற, குரானை இதற்கு பிறகு நாம் விளங்காமல் ஓதக்கூடாது. எப்படி அது சாத்தியப்படும்? சிந்தித்து பாருங்கள். ஆங்கிலத்தை தலைகளாக பேசுகிறோம், சிங்களத்தை தலைகளாக பேசுகிறோம், சைனீஸ் தேவை என்றால் படிக்கின்றோம், ஜெர்மன் தேவை என்றால் படிக்கிறோம். ஏன் எங்களுடைய குரானை, எங்களுடைய வாழ்க்கையினுடைய கான்ஸ்டிடியூஷனை படிப்பதற்கு இந்த குரானை நாம் ஏன் விளங்கக்கூடாது? அபலா யத்தத வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிஸிக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர். குரானை நீங்கள் விளங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இலகுவான மொழியிலே நாங்கள் அதனை இறக்கி இருக்கிறோம். உங்களில் விளங்கக்கூடியவர்கள் இல்லையா என்று அல்லாஹ் குரானிலே கேட்கிறார். எனவே தாருல் ஹக் அந்த இடைவெளியை கட்டாயம் நிரப்ப வேண்டும். அதே போன்றுதான் இந்த குரானை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகின்ற பணியை தாருல் ஹக் செய்யும் என்று நினைக்கிறேன். எப்படி?
குர்ஆனிலே தான் உலகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கின்றது என்ற செய்தியை இந்த நாட்டுக்கு சொல்ல வேண்டிய பொறுப்பு தாருல் ஹக்குக்கு இருக்கிறது. எப்படி கான்ஃபரன்ஸ்களை நீங்கள் கட்டாயம் வைக்க வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற எக்கனாமிக் கிரைசிஸுக்கு குர்ஆனுடைய தீர்வு, எத்னிக் கிரைசிஸ் குர்ஆனுடைய தீர்வு என்ன, இன்று இருக்கின்ற குடும்பவியல் சம்பந்தமான பிரச்சனைக்கு குர்ஆனுடைய தீர்வு. இன்று ஊரிலே எல்லா பிரதேசங்களிலும் இருக்கின்ற ஆகப்பெரிய ஒரு கிரைசிஸ் ஃபெமிலி கிரைசிஸ், குடும்பங்கள் சிதைவுகின்ற குடும்பங்கள். எனவே குர்ஆனுடைய தீர்வு என்ன? இப்படி குர்ஆனை ஒரு தீர்வாக முன்வைக்கின்ற பணியை தாருல் ஹக் செய்ய வேண்டும். வெறுமனே ஒரு தஹ்ஃபீதுல் குர்ஆன், குர்ஆன் மனநபிடம் என்பதற்கு அப்பால் இது ஒரு பெரிய ப்ரொஜெக்டாக, ஒரு குர்ஆன் அகாடமியாக இது மிளிர வேண்டும். இது ஒரு தனி ஃபேக்கல்ட்டியாக வர வேண்டும். செயலாளர் அவர்கள் சொன்னதை போன்று சர்வதேச பல்கலைக்கழகங்களோடு கட்டாயம் இது எஃபிலியேஷன் செய்யப்பட வேண்டும், அல்லது அக்ரெடிட்டேட் செய்யப்பட்டு இதற்குரிய சர்டிபிகேட் UGC-யிலே அங்கீகாரம் பெற்ற ஒரு சர்டிபிகேட் வழங்கப்படக்கூடிய ஒரு நிறுவனமாக இது மாற வேண்டும். இதிலே நீங்கள் தயவு செய்து ஏனைய கல்விகளை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியமில்லை. பாடசாலை கல்விகள், டியூஷன்களை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியமில்லை. அதற்கு நிறைய நிறுவனங்கள் இருக்கின்றன. குர்ஆனை பற்றி முழுமையாக, குர்ஆனுக்குரிய முழுமையான தீர்வை வழங்குகின்ற ஒரு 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 ப்ரொஜெக்டாக இந்த திட்டத்தை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டு அல்லாஹு தாலா உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்துக்கும் இந்த திட்டத்தை முன்னெடுப்பதற்குரிய உள சக்தியையும் பொருளாதார வளத்தையும் தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்து, இன்று வருகின்ற வெளியேறுகின்ற ஹாபில்மார்கள் அவர்களுடைய இம்மை மறுமை வாழ்க்கை வெற்றி பெற வேண்டும் என்றும், அவருடைய பெற்றோர்களுக்கு அல்லாஹு தாலா நாளை மறுமையில் தங்கத்தாலான கிரீடங்கள் அணிவிக்கப்பட தௌஃபீக் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.